தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்றின் 2வது அலை வேகமாக பரவி வருகிறது. அதனை தடுக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் பல்வேறு தடுப்பு நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இந்த நிலையில் மே 10ஆம் தேதி முதல் வருகின்ற 24ஆம் தேதி வரை தமிழகத்தில் முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் கொரோனா தொற்றின் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. மாவட்டத்தில் கொரோனா தொற்றை கட்டுப்படுத்த வேண்டும், பொதுமக்களுக்கு தடுப்பூசி தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் tenkasi முன்னாள் எம்பி லிங்கம் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கண்ணனிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவில் விருதுநகர் மாவட்டத்திலும் அதிகரித்து வருகின்றது. அரசின் விதிமுறைகளை அனைவரும் கடைபிடித்து இதை மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தட்டுப்பாடு இல்லாமல் தடுப்பூசி போடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் 108 ஆம்புலன்ஸ் சேவை உடன் மாவட்டத்தில் கொரோனா சிறப்பு ஆம்புலன்ஸ் சேவை குறைந்தபட்சம் தாலுகாவிற்கு ஒன்று ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும், நகராட்சி பேரூராட்சிகளில் சுகாதாரம் பேணி பாதுகாக்க தேவையான தற்காலிக சுகாதார பணியாளர்களை நியமனம் செய்து தேங்கியுள்ள குப்பை மற்றும் கழிவுகளை அகற்றவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் கொரோனா வார்டுகள் சிகிச்சைக்கு தேவையான ஆக்சிஜன்களையும் சிலிண்டர்களையும் பாதுகாக்க வேண்டும். மேலும் மாவட்டத்தில் முகக்கவசம், நிலவேம்பு மற்றும் கபசுர குடிநீர் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
அதிகமான கொரோனா பாதிக்கப்பட்ட அந்த 10 மாவட்டங்களில் விருதுநகர் மாவட்டம் இடம்பெறாவிட்டாலும் இந்த மாவட்டத்தினுடைய விசேஷத்தன்மையை கருத்தில் கொண்டு மாவட்ட மக்களை பாதுகாப்பது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவது, நோய் அதிகமாக பரவ விடாமல் தடுப்பதற்கான நடவடிக்கையில் மாவட்ட நிர்வாகம் அரசினுடைய முழு ஆலோசனையோடு ரொம்ப சிறப்பாக செயல்பட வேண்டும். எங்களை போன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அரசியல் கட்சிகளும் அரசினுடைய அந்த நடவடிக்கைக்கு முழு ஒத்துழைப்பாக இருந்து மக்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு காத்திருக்கிறோம். குறிப்பாக இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எல்லா இடத்திலும் தடுப்பூசி மக்களுக்கு உடனடியாக வழங்கப்பட வேண்டும். கிராமப்புறங்கள், பேரூராட்சிகள், நகர்ப்புறங்களில் சுகாதாரம் பராமரிக்கப்படுவதற்கு இருக்கிற ஊழியர்கள் காணாது அதிகமான ஊழியர்களை தற்காலிகமாக நியமனம் செய்து சுகாதாரம் ரொம்ப பேணி பாதுகாக்கப்பட வேண்டும்.